பூரம், பூர நட்சத்திரமும் சிம்ம ராசி. பூர நட்சத்திரம் சிம்ம ராசி. அப்ப இவங்கெல்லாம் சூரியன் ஆதிக்கம் பெற்ற ஒரு அமைப்பு. பூர நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம். ஆனா அது எங்க இருக்கு? சூரியனுடைய ஜாதக ஒரு கட்டத்துல இருக்கு, சிம்மத்துல உட்கார்ந்துருக்கு. அப்போ அது பதினோராவது நட்சத்திரம். பூர நட்சத்திரத்துல யாராவது பிறந்து அந்த பூர நட்சத்திரத்துல யார் என்ன வாங்கினாலும் உங்களுக்கு டபுள் மடங்கா சக்சஸ் கொடுக்கும். அந்த நட்சத்திரத்துல ஒரு சின்ன பொருள் வாங்கினா அது ரெட்டிப்பாக ஆகும். ஆனா ஏன்னா அது வந்து செல்வம். அந்த நட்சத்திரம் வந்து செல்வம், செல்வ செழிப்புடைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம். அப்ப அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க செல்வ செழிப்போட இருப்பாங்க, கோடீஸ்வர யோகத்தோட இருப்பாங்க. புரியுதுங்களா? அப்ப அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு சிலர் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு நீங்க இப்படி சொல்றீங்க, நான் ரொம்ப கீழே டவுனா இருக்கேன் அப்படிங்கும்போது கண்டிப்பா என்னன்னு பார்த்தா அந்த சாபத்தால அவங்க சிக்கியிருப்பாங்க. அப்ப இந்த பூர நட்சத்திரம் சக்தி சாபம், சக்தி சாபம்னு ஒண்ணு இருக்கு. சக்தி சாபம்னா தாயுடைய சாபம். ஒரு ஆண்மகனாவோ பெண்மகளாகவோ இருந்து தாய்கிட்ட வாதாடிக்கிட்டே இருப்பாங்க. எப்ப பாரு ஏட்டிக்கு போட்டி ஏட்டிக்கு போட்டி ஏட்டிக்கு போட்டி பண்ணிட்டே இருப்பாங்க. அடுத்தது பெண்களுடன் பிரச்சனை, ஆண்கள் பெண் எல்லாமே பெண்களுடன் பிரச்சனை, சண்டை, உம் வரிஞ்சு கட்டிட்டு போறது. இருக்கீங்களா பூர நட்சத்திரக்காரங்க? எது எடுத்தாலும் முன்னிலை, நான் தான் அந்த இடத்துக்கு போனா கட்ட பஞ்சாயத்து பண்ணுவேன், நான் வரிஞ்சு கட்டிட்டு போவேன் ஒரு பிரச்சனைக்கு, என்னை யாரும் எதுவும் கேட்கக்கூடாது. அப்போ ஒரு தாயுடைய சாபத்தை பெற்ற நட்சத்திரம் என்ன அப்படின்னா பூர நட்சத்திரம். அப்போ அந்த பூர நட்சத்திரத்துல பிறந்த தாய்க்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும், நோட் பண்ணிக்கோங்க. அப்ப அந்த அம்மா வந்து மூச்சு திணறல், மூச்சு திணறல் உண்டாகக்கூடிய அமைப்பை உண்டு பண்ணும். அப்ப அவங்க கிட்டதான் ஏட்டிக்கு போட்டு ஏட்டிக்கு போட்டு வந்துட்டு இருப்பா. அப்ப அவங்க தாய் நல்லா இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நல்லா இருக்காங்க அப்படின்னா அடுத்த கட்டம் என்ன உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னா, பெண்களுடன், மற்ற பெண்களோட, உங்க அம்மா கிட்ட நீங்க ஒன்றும் பண்ணல, உங்க அம்மா நல்லா இருக்காங்க, மற்ற பெண்கள் கிட்ட ஏதோ ஒன்று பிரச்சனை பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு போட்டிகள் யாரும் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பீங்க, நீங்க ஒத்தையாளா இருக்கணும்னு நினைப்பீங்க, எதுலயும் ஃபர்ஸ்ட் வரணும்னு நினைப்பீங்க. பத்து பேர் இருந்தாலும் நான் தான் மொத்தலா தெரியணும், அழகா தெரியணும், ஸ்பெஷலா தெரியணும். இந்த ஸ்பெஷல் அப்படிங்கிறது வந்து பூர நட்சத்திரத்துக்கே உண்டான ஒரு குணாதிசயம்.
ஓகே, அப்ப இந்த குணாதிசயம் அவங்களை எப்படி மாத்துனா சக்தி சாபம் பெற்று குறைக்கும். அப்ப அந்த குறைக்கும் போது இதெல்லாம் நடக்காம போகும்போது தான் உங்களுக்கு மனசு ரொம்ப பாரமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ இந்த பூரம் பதினொன்னு லாபத்தை கம்மியா கொடுக்கக்கூடிய அமைப்பு, சரிங்களா? அப்போ கந்தவர் கந்தர்வர் கந்தர்வர் சித்தர் கந்தர்வர் சித்தர். அப்போ இந்த கந்தர்வர்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா தேவர்கள், தேவமார்கள். அவங்க வந்து ஒரு வசீகரத்தன்மை வாய்ந்தவர்கள். அப்ப இந்த வசீகரத்தன்மை வாய்ந்த உங்களுடைய பதினொன்னாம் அதிபதி அதிபதிக்கு கந்தர்வர் சித்தர் ஓம் ஸ்ரீம் கந்தர்வாய நமக, ஓம் ஸ்ரீம் கந்தர்வாய நமக அப்படின்னு நீங்க நாற்பத்தெட்டு முறை தினமும் சொல்லிட்டு வரணும். சங்கநிதி பத்மநிதினு சொல்லணும், உங்க குலதெய்வத்தை சொல்லி வரணும். அப்போ இந்த சாபம் பித்ரு சாபம் தீக்கணும்னா என்ன மாதிரி சித்தர் கொடுத்துருக்காங்க? கந்தர்வ சித்தரை கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த சித்தரை வழிபடும் போது என்ன ஆகும் நம்மளுக்கு? இந்த சக்தி, சக்தி தான் வலிமை, சக்தியிலேயே சிவநிலைன்னு சொல்றாங்க. அப்ப சக்தி தான் நம்ம உடல் வலிமை, தொழில் வலிமை, பலம், பலம் தான் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த பலம் நம்மளுக்கு குறைவா இருக்கணும், ஆஹ் இந்த குறைவா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த சாபத்தால நீங்க சிக்கியிருக்கீங்கன்னு அர்த்தம். இல்ல நான் கொஞ்சம் நல்லா இருக்கேன் அப்படின்னா ஏதாவது ஒரு நல்ல கிரகம் பார்த்து அந்த கிரக வலிமை மூலியமா நீங்க கொஞ்சம் போவீங்க. அதே இந்த சாபத்தை நீக்கி தீர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் சூப்பரா போவீங்க இல்லையா? அப்ப இந்த பூர நட்சத்திரத்துக்கு இந்த சித்தர் வழிபாடு ரொம்ப முக்கியம். இவங்க உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கோயில் மதுரை மீனாட்சி அம்மன். பூர நட்சத்திரத்துக்கு யார் கொடுத்திருக்காங்க? மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். எதிர்பாராத பணவரவு கிடைக்கணுமா அங்க போங்க. வியாபாரத்துல வந்து எனக்கு எதிர்பாராம ஒரு பணம் வர வரணும்பா அப்படியே அங்க போங்க, அவ கொடுத்துருவா. மீனாட்சி அம்மன் என்ன பண்ணும்? அள்ளி கொடுத்துரும். நீங்களா பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாரும் கோடீஸ்வரர்கள், ஒரு ஒரு சாமியாரா இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? மீனாட்சி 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 மீனாட்சின்னே தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா முதல்ல இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் வந்து கேட்டவர்களுக்கு திடீர் பண வரவு, அதிர்ஷ்டம், செல்வம், செல்வாக்கு. பச்சை என்பது வளமை, பச்சை என்பது வளமை. அப்ப அந்த வளமை வாய்ந்த ஒரு செழிப்பு பச்சை நிறம். செல்வம் எப்படி இருக்கு பாருப்பா, நெல் வயல் எப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? அப்ப பச்சை என்பது செல்வ செழிப்பு. அப்ப இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா செல்வ செழிப்போடு வாழலாம். வியாபாரம் பண்ணக்கூடியவங்க புது இது ஏதாவது புதுசா நான் இப்பதான் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னாலும் நீங்க அங்க போயிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்ப என்ன சாபம் தீரும்? சக்தி சாபம் தீரும். உங்களுக்கு கந்தர்வர் யோகம் கிடைக்கும். கந்தர்வ சித்திரை வழங்கும் போது என்ன ஆகும்? கந்தர்வ யோகம் கொடுக்கும். அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இரவுல ரொம்ப பலம் பொருந்தியவங்க. நீங்க நிறைய புராணத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கன்னி, நம்ம சப்த கன்னியர்கள்னு சொல்றோங்களோ, அப்படியே ச சப்த கன்னியர்கள் மாதிரி தேவர்களும் இருக்காங்க. தேவ மாதாக்கள், தேவ மாதர்கள் அப்படி இருக்காங்க.
அப்ப இந்த பூர நட்சத்திரத்துக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு பண வரவு, எதிர்பாராத ஒரு விஷயங்கள் நடக்கிறது, வியாபாரத்துல வெற்றியை கொடுக்கறது. இந்த சூட்சமங்கள்லாம் உங்களுக்கு தெரியாம இருக்கிறதுனாலதான் சில நேரத்துல சில விஷயங்களை கைவிட்டு போறது. புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி நீங்க போயிட்டு வரும்போது செல்வம் நம்மளை தேடி வரும். நூறு பர்சன்ட் அந்த கோயிலுக்கு போய் அந்த சித்தரை வணங்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். அப்ப மதுரை மீனாட்சி அம்மனுக்கே வந்து உகந்தது என்ன? அங் நீங்க வந்து குங்குமம் வாங்கிட்டு போவேணாம், அங்க குங்குமமும் மஞ்சளும் வாங்கிட்டு வாங்க. அம்மனுக்கு புடவை வாங்கிட்டு போனா போயிட்டு வாங்க, இல்ல மாலை சாத்துங்க, ஆனா குங்குமம் அங்க வாங்கிட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கொடுக்கும். அப்ப அந்த தாளம்பூ குங்குமம் அவ்வளவு பவர்னு சொல்லுவாங்க. சரியா? அதை நீங்க வாங்கி வைக்கும் போது, ஒரு மீனாட்சி அம்மன் படம் வைக்கும் போதும் நல்லா அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. ஓகே, இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா? நம்ம அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாமா? அடுத்தது உத்தர நட்சத்திரம்.